Hello friends, எப்படி இருக்கீங்க? நான் டாக்டர் ஜெஃப்ரி பேசுகிறேன். இன்னைக்கு நான் எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்னா, கிட்னி ஸ்டோன்ஸ் வரது தடுக்கிறது எப்படி, அதை பற்றி தான் நான் பேச போகிறேன். நான் ட்ரீட் பண்ணுற patients, most of the patients பார்த்தீங்கன்னா kidney stone patients. Kidney stone வந்துச்சு அப்படின்னா வந்து வலியை வந்து தாங்க முடியாது. ஸ்டோன் வந்து கிட்னியில் இருந்துச்சு அப்படின்னா வந்து வலி வந்து டல்லாவே இருக்கும். பேஷண்ட்ஸோட day to day life activities எல்லாமே அஃபெக்ட் ஆகும். அவங்களோட குவாலிட்டி ஆஃப் லைஃப் வந்து அஃபெக்ட் ஆகும். ஸ்டோன் வந்து கீழே இறங்கி வந்துச்சு அப்படின்னா, அதாச்சும் யூரேட்டர்ல இறங்கி வந்துச்சு அப்படின்னா அதை கோலிக்குன்னு சொல்லுவாங்க, யூரிட்ரிக் கோலிக். அந்த வலி வந்து ரொம்பவே அதிகமா இருக்கும். சில பேஷண்ட் சொல்லுவாங்க, லேபர் பெயினை விடைக்குமே அந்த வலி வந்து ரொம்ப அதிகமா இருந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த பெயினோட இன்டென்சிட்டியை நீங்க நினைச்சு பாருங்க, எந்த அளவுக்கு வலியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸ்டோன் வந்துச்சு அப்படின்னா நமக்கு நிறைய ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன்ஸ் இருக்கு, நிறைய சர்ஜிக்கல் டெக்னிக்ஸ் இருக்கு. இதை பத்தி வேற வீடியோல பேசுறேன் உங்கள்கிட்ட. சர்ஜரி எல்லாம் முடிச்சுட்டு பேஷண்ட்ஸ் வந்து வீட்டுக்கு போகும்போது அவங்க கேட்கிற one of the most common question என்ன அப்படின்னா, டாக்டர் கிட்னி ஸ்டோன் வராம தடுக்கிறது எப்படி அப்படின்னு கேட்பாங்க. ஸோ நான் உங்களுக்கு கிட்னி ஸ்டோன்ஸ் வராம இருக்கிறதுக்கான சில டிப்ஸை உங்களுக்கு தரேன். ஸோ நம்பர் 1 டிப், நிறைய தண்ணி குடிங்க. நிறைய பேர் வந்து வேலைக்கு போகும்போது அந்த வேலையிலேயே கான்சன்ட்ரேட் பண்ணுவாங்க. ஸோ அதிக தண்ணி அவங்களுக்கு குடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எண்ணம் வராது. அதனால நிறைய தண்ணியே குடிக்க மாட்டாங்க. ஸோ அவங்க யூரின் போகும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப கான்சன்ட்ரேட்டட் யூரினா போயிட்டு இருப்பாங்க. யூரின் போகும்போது ரொம்ப வலியா இருக்கும். டெய்லி ஒரு 2.5 to 3 litres தண்ணி நீங்க டெய்லி குடிக்கணும். யூரின் நல்லா கிளியரா போகுதா அப்படின்னு நீங்க பாருங்க. யூரின் அவுட்புட்டுமே more than 2 litres per day இருக்கணும். நீங்க ஏதாச்சும் ஒரு ஹாட் என்வாயன்மெண்ட்ல வேலை செய்றீங்க அப்படின்னா தண்ணி குடிக்கணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அண்ட் மோரோவர் நீங்க எக்ஸசைஸ் பண்றீங்க, இல்லைன்னா உங்க வேலை வந்து ஏதாச்சும் வேர்வை சிந்தி உழைக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னாலுமே தண்ணி நீங்க குடிக்கணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. செகண்ட் டிப் வந்து லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன். நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஹெல்த்தி லைஃப்பை வந்து நம்ம லீட் பண்ணணும். ஹெல்த்தி ஃபுட்டை சாப்பிடணும், எக்ஸசைஸ் பண்ணணும். ஸோ இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க வந்து ஹோட்டல்ல சாப்பிட்றதோ இல்லை வந்து வெளியே ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிட்றதோ இதெல்லாம் நீங்க அவாய்ட் பண்ணலாம், சரிங்களா? ஸோ மூணாவது வந்து டயட். கிட்னி ஸ்டோன் ஃபார்மர்ஸுக்கு டயட் வந்து ரொம்பவே முக்கியம். எந்தெந்த ஃபுட்டு வந்து அவங்க அவாய்ட் பண்ணணும், எந்தெந்த ஃபுட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அது ரொம்பவே முக்கியம். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா அடிக்குவேட் கால்சியம் இன்டேக் எடுக்கணும். Most of the kidney stones வந்து கால்சியம் ஸ்டோன்ஸ் தான். கால்சியம் ஆக்சலேட், கால்சியம் பாஸ்பேட் அப்படின்னு சொல்ற ஸ்டோன்ஸ் தான் மோஸ்ட் காமன். நார்மலாக நம்ம என்ன நினைப்போம், கால்சியம் ஸ்டோன்ஸ் தான் மோஸ்ட் காமனாக வருது, ஸோ நம்ம கால்சியம் இன்டேக்கை வந்து டிக்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு நினைப்போம். ஆனால் கால்சியம் இன்டேக்கை வந்து நீங்கள் டிக்ரீஸ் பண்ணீங்க அப்படின்னா ஸ்டோன் ஃபார்ம் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகும். ஆக்சலேட் ஸ்டோன்ஸ் சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த ஸ்டோன் வந்து நீங்கள் கால்சியம் கம்மியாக எடுத்தீங்க அப்படின்னா அது வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ கால்சியம் வந்து அடிக்குவேட்டாக இருக்கணும், அதிகமாகவும் இருக்கக்கூடாது, கம்மியாகவும் இருக்கக்கூடாது. சால்ட் இன்டேக்கை வந்து நீங்கள் கம்மி பண்ணணும். உப்பு சாப்பிட்றதை நீங்கள் கம்மி பண்ணணும். அரௌண்ட் 2 கிராம் பெர் டே, அவ்வளோதான். அளந்து நீங்கள் சாப்பிடணும் அப்படின்னு கிடையாது. நார்மலாக உப்பு சாப்பிட்றத வந்து கொஞ்சம் குறைச்சிக்கோங்க, அவ்வளோதான். ஆக்சலேட் ரிச் ஃபுட்ஸை வந்து நீங்கள் வந்து கம்மி பண்ணணும். ஆக்சலேட் ஸ்டோன்ஸுமே one of the common stones தான், சரிங்களா? ஸோ ஆக்சலேட் கண்டெய்னிங் ஃபுட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. நீங்க கூகுளில் சர்ச் பண்ணாலே இந்த ஃபுட்ஸ் எல்லாமே வரும். For example nuts, almonds, beetroots, அப்புறம் கீரை வகைகள், அப்புறம் பீன்ஸ், அப்புறம் raspberries, dates, potato, especially potato skin, இதெல்லாமே நீங்க அவாய்ட் பண்ணணும். இதெல்லாம் high content oxalate foods. Chocolates also contain oxalate. So இந்த மாதிரி பட்ட ஃபுட் ஐட்டம்ஸை வந்து நீங்கள் கம்மி பண்ணணும். Vitamin C and vitamin D சப்ளிமெண்ட்டை எடுக்கிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா அதை வந்து நீங்கள் தவிர்க்கணும். Most of the old patients வந்து இந்த போன் இஷ்யூஸ்னால இந்த மாதிரிப்பட்ட சப்ளிமெண்ட்ஸ் எடுப்பாங்க. அவங்க வந்து கிட்னி ஸ்டோன் ஃபார்மராக இருந்தீங்க அப்படின்னா இதை வந்து இந்த சப்ளிமெண்டேஷன்ஸை தவிர்க்கிறது நல்லது. அனிமல் அண்ட் பிளான்ட் ப்ரோட்டீனை எடுக்கிறது நீங்கள் கம்மி பண்ணணும். மசில் மாஸ் ஏற்றுறதுக்கு வந்து நிறைய ப்ரோட்டீன் இன்டேக் எடுப்பாங்க. ஸோ யார் யார் ஸ்டோன் ஃபார்மர்ஸ் அப்படின்னு வந்து சொல்ல முடியாது. சில சமயம் ஜெனட்டிக் காசஸாக கூட இருக்கலாம். ஸோ இந்த மாதிரிப்பட்ட பேஷண்ட்ஸ் வந்து அதிகமான புரோட்டீன் இன்டேக் எடுக்கும்போது அவங்களுக்கு கிட்னி ஸ்டோன் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். ஸோ புரோட்டீன் இன்டேக்கை வந்து நீங்கள் கம்மி பண்ணணும். நான்வெஜ் ஐட்டம்ஸ் எல்லாம் குறைச்சிக்கணும், சரிங்களா? Citrus containing fruits. Citrus containing fruits அப்படின்னா வந்து இந்த லைம், அப்புறம் ஆரஞ்சு, இந்த மாதிரிப்பட்ட ஜூசஸ் வந்து நீங்கள் டெய்லி குடிக்கலாம். இந்த சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ் வந்து யூரின்ல சிட்ரிக் ஆசிடை வந்து இன்க்ரீஸ் பண்ணும். ஸோ இந்த மாதிரி ஜூசஸை வந்து நீங்கள் ஒரு கிட்னி ஸ்டோன் ஃபார்மராக இருந்தீங்க அப்படின்னா டெய்லி நீங்கள் குடிக்கலாம். ரீசெண்டாக கொஞ்சம் ஸ்டடீஸ் போயிட்டு இருக்கு. இந்த காஃபி, டீ அண்ட் ஆல்கஹால் குடிக்கிறதுனால கிட்னி ஸ்டோன் ஃபார்மேஷன் வந்து கம்மியாகுமா அப்படின்னு சொல்லிட்டு. பட் சாலிடான எவிடன்ஸ் ஒன்றுமே இதுவரை இல்லை. உங்கள் டாக்டர்ஸ் வந்து சில மெடிகேஷன்ஸும் உங்களுக்கு தரலாம். For example allopurinol, febuxostat and diuretics like thiazide diuretics and alkaline syrups, இதெல்லாமே உங்கள் டாக்டர்ஸ் உங்களுக்கு கொடுக்கலாம். சம் மெடிக்கல் கண்டிஷன்ஸ் இருக்குது. இந்த கண்டிஷன்ஸ் ஜெனட்டிக் காசஸாக இருக்கிற பேஷண்ட்ஸுக்கு வந்து இந்த மாதிரி டேப்லெட்ஸ் வந்து ருட்டீனாக உங்கள் டாக்டர் வந்து உங்களுக்கு கொடுக்கலாம். கிட்னி ஸ்டோன் ஃபார்ம் ஆகிறதுக்கு வேற ஒரு இம்பார்ட்டன்ட் காஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பாக்டீரியா. ஸோ கிட்னிக்கு உள்ள ஏதாச்சும் ஒரு பாக்டீரியல் சோர்ஸ் ஆஃப் இன்ஃபெக்ஷன் இருக்கு அப்படின்னா வந்து அதை எராடிகேட் பண்ணணும், சர்ஜரி மூலமாவோ இல்லை டேப்லெட் மூலமாவோ. ஃபார் எக்ஸாம்பிள் சம் பேஷண்ட்ஸுக்கு வந்து ரெக்கரண்டாக யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் வந்துட்டு இருக்கும். ஸோ இந்த மாதிரிப்பட்ட பாக்டீரியல் எலிமெண்ட்ஸை வந்து எராடிகேட் பண்ணுறதுக்கு உங்கள் டாக்டர்ஸ் வந்து லாங் டைம் ஆன்டிபயோட்டிக் உங்களுக்கு கொடுக்கலாம். அண்ட் அட்லாஸ்ட் ப்ரோபயோட்டிக்ஸ். இந்த ப்ரோபயோட்டிக்ஸுமே கிட்னி ஸ்டோன் ஃபார்ம் ஆகிறத தவிர்க்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரீசன்ட் ஸ்டடிஸ் சொல்லுது. ஸோ இந்த மாதிரிப்பட்ட antibiotics, some important medications and probiotics உங்கள் டாக்டர் உங்களுக்கு தரலாம். ஸோ இன் சம்மரி, நிறைய தண்ணி குடிங்க, ஒரு ஹெல்த்தியான லைஃப் ஸ்டைலை வாழுங்க, டயட்ரி சேஞ்சஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
எந்தெந்த டயட் அவாய்ட் பண்ணணும், for example oxalate containing foods and high protein diet இருக்கிற ஃபுட்ஸை வந்து கம்மி பண்ணுங்க. லைம் ஜூஸ் வந்து டெய்லி குடிங்க. Calcium supplementation and vitamin D supplementation எடுக்கிறவங்களா இருந்தீங்கன்னா அதை வந்து ஸ்டாப் பண்ணுங்க உங்கள் டாக்டர்ஸ் கன்சல்ட் பண்ணிட்டு. அண்ட் சில சமயம் உங்கள் டாக்டர்ஸ் வந்து ஒரு மெடிகேஷன்ஸ் கொடுப்பாங்க ஸ்டோன் வராமல் இருக்கிறதுக்கு, அதை சாப்பிடுங்க. சில சமயம் ப்ரோபயோட்டிக்ஸ் அண்ட் ஆன்டிபயோட்டிக்ஸுமே உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும் கிட்னி ஸ்டோன் வராமல் இருக்கிறதுக்கு, if any bacterial source இருந்துச்சு அப்படின்னா. இதுதான் basic instructions in order to prevent kidney stone formation. So இதெல்லாம் நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. இனி ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye.